நேசத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் அல்லது எங்களுடைய வடபகுதியில் வந்து ஊழல்களினுடைய அளவு குறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக ஒரு கருத்தினை ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். இந்த விடயம் சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாண முல்லைத்தீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவை சேர்ந்த யூடியூபர் ஒருவர் வந்து உதவி செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனுடன் சேர்ந்து இன்னும் இதர விடயங்களாக சில விடயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருவாங்க, என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இலங்கையினுடைய முல்லைத்தீவு பகுதியில் இருக்கின்ற மக்கள், ஏழை மக்கள் அல்லது கஷ்டப்பட்ட மக்களுக்கு வந்து இந்தியாவை சேர்ந்த யூடியூபர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய யூடியூப் வருமானத்தில் அங்கிருந்து வந்து மக்களுக்கு அளவுக்கு அதிகமான உதவிகளை செய்து கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இலங்கையில் இருக்கின்ற யூடியூபர்ஸோ அல்லது வந்து அங்கே இருக்கின்ற உதவி செய்கின்ற எவர்களுமே செய்யாத இடங்களை கண்டுபிடித்து ஏழை மக்களினுடைய பகுதிகளுக்கு சென்று அந்த மக்களினுடைய கஷ்டங்களை போக்குகின்ற வகையில வந்து அந்த யூடியூபர் தன்னுடைய உதவிகளை செய்து கொண்டு வருவதாகவும் மக்கள் கருத்துக்கள் தெரிவித்திருக்கிறாங்க. உண்மையில நல்ல விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய யூடியூப் வருமானத்துல வந்து அங்கே இருக்கின்ற மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உதவி செய்வது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயமாக இருக்கிறது. நிச்சயமாக அவருக்கும் இந்த வழியில வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, தையிட்டி விகாரை சம்பந்தமாக தொடர்ச்சியாக நானும் பேசி வருகிறேன். ஆனால் தையிட்டி விகாரை சம்பந்தமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே விமல் வீரவன்ச அவர்கள் சொல்லியிருக்காங்க, நீங்க தையிட்டி விகாரையை உடைச்சி தான் பாருங்கள், அதுக்கப்புறமாக என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் கடந்த தெல்லிப்பளையினுடைய அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் வந்து இது சம்பந்தமாக பேசப்பட்டது. ஆனால் எந்த விதமான தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. இந்த வேளையில இந்த மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக இந்தியாவினுடைய மீனவர்கள் அல்லது அரசு அதிகாரிகள் அது சம்பந்தப்பட்டவர்களோடு கதைச்சது சம்பந்தமாக அமைச்சர் திரு சந்திரசேகரன் அவர்கள் ஊடகவியலாளரிடம் கருத்து தெரிவிக்கின்ற பொழுது ஊடகவியலாளர் கேட்ட கேள்வி, எங்களுடைய இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக கடந்த டிசிசி கூட்டத்தில் எந்த விதமான முடிவுகளும் எடுக்கப்படவில்லை, இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது திரு சந்திரசேகரன் அவர்கள் சொன்ன பதில் வந்து, இது வந்து எங்களால் உருவாக்கப்பட்ட பிரச்சனை கிடையாது, இந்த பிரச்சனை வந்து யாரால உருவாக்கப்பட்டது அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும், அதனால் வந்து இது எங்களுடைய பிரச்சனை கிடையாது, ஆனால் நாங்கள் மக்களுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு அல்லது மக்கள் எதிர்பார்க்கின்ற முடிவை வெகு விரைவில் எடுத்து கொடுப்போம், அதற்கான முயற்சிகளை எங்களால் முடிஞ்ச வரை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த வேளையில நயினாதீவு தேரர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 1957ஆம் ஆண்டு இந்த விகாரை கட்டுவதற்கான காணிகள் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த காணியில வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இடம்பெற்ற போர்கள் காரணமாக இந்த விகாரை கட்டப்படவில்லை. அந்த வேளையில நான் தான் இங்கே வவுட பகுதியில் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறமாக அந்த விகாரை கட்டப்படாமல் இருந்தது. அதுக்கப்புறமா 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதிகளில் தென்பகுதியிலிருந்து வந்த ஒரு தேரர் ஒருவர் அங்கே இருக்கின்ற இராணுவத்தினரையும் போலீசாரையும் பயன்படுத்தி அவர்களுடைய உதவியோடு தங்களுடைய தேரர்கள் வசிப்பதற்கான ஒரு இடம் என முதல் ஆரம்பத்தில் கட்டப்பட்டு பொதுமக்களுடைய காணியில் அதுக்கப்புறமாக இந்த விகாரை கட்டப்பட்டதாகவும் இது மக்களுடைய காணி கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி அவரும் தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கார். இதில் வந்து அநேகமான எல்லாருமே இது மக்களுடைய காணி, இதனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், ஆனால் இந்த பௌத்த சாசன அமைச்சு அதனை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறது. இந்த வேளையில இந்த விமல் வீரவன்ச வந்து கை வைச்சால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை. அமைச்சரவை பொறுத்தவரையில், அது சந்திரசேகரன் ஐயா அவர்களை பொறுத்தவரையில் மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு வந்து சடைஞ்சு கொண்டு பதிலை சொல்லிவிட்டு சென்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வேளையில இன்னும் ஒரு அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையினுடைய வட பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து இருக்கின்ற ஏனைய மாவட்டங்களில் ஒப்பிடுகின்ற பொழுது எங்களுடைய வடக்கு பகுதிகளில் கடந்த 2-3 மாதங்களாக அரசு அலுவலர்கள் அல்லது அரசு அதிகாரிகளுடைய லஞ்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லஞ்ச ஊழல் முறைப்பாடுகள் வந்து அளவுக்கு அதிகமாக குறைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதை யார் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இதுக்கான காரணம் என்ன? ஆட்சி மாற்றமாக இருக்கிறதா அல்லது வந்து இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது, இந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணி அப்படின்ற அந்த முகநூல் பக்கத்தினர், அதாவது வந்து அவர்கள் வந்து ஒரு தளமாக இயங்குகிறார்கள். அவர்கள் வந்து வெளியிடுகின்ற ஊழல்கள் அல்லது வந்து எங்களுடைய அரசு அதிகாரிகளுடைய ஊழல்களை வெளிக்கொண்டு வந்து வருவதனால அதில் வந்து தங்களுடைய பெயர்கள் வளர்கின்ற பொழுது தங்களுக்கு குடும்ப பிரச்சனையாகிவிடும், மான பிரச்சனையாகிவிடும், தங்களுடைய மானம் போயிடும், ஊருக்குள்ள தங்களுடைய மானம் போயிடும், தங்களுடைய கிராமத்துக்குள்ள மானம் போயிடும், தாங்கள் வேலை செய்கிற இடங்களில் தங்களுடைய மானங்கள் போய்விடும் என்பதற்காக இவைகள் குறைந்திருப்பதாக கவனிக்கப்படுகிறது. இந்த வேளையில வந்து ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அவர்களுடைய சாதனை அப்படின்றது வந்து இதுல இருந்து பார்க்கப்படுறது. ஒரு 3 மாதங்களுக்குள்ள ஊழல்கள் மற்றும் லஞ்சங்கள் வந்து வடபகுதியில் குறைக்கப்பட்டிருக்கிற பொழுது நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு வெற்றி சாதனை. ஆனால் இன்னமும் ஒரு சிலர் வந்து திருந்தாமல் தொடர்ச்சியாக ஊழல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து அவருடைய கவனத்தில் கொண்டு வருகின்ற பொழுது நிச்சயமாக அதுக்கான ஒரு தீர்வு கிட்டப்படும் அப்படின்றதுல வந்து எந்தவித மாற்ற கருத்தும் இல்லை. அதே மாதிரி ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அவங்க வந்து இன்னொரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. உங்களுடைய பகுதிகளில், உங்களுடைய ஏரியாக்களில், உங்களுடைய கிராமங்களில் உங்களை ஏமாற்றுகின்ற அரசியல்வாதிகள், அரசியல் அதிகாரிகள் எல்லாருடைய மானத்தையும் வந்து கௌரவத்தையும் வந்து நீங்க பார்க்காம அவற்றை வந்து வெளியில கொண்டு வந்து வந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இதுக்கான தீர்வு கிட்டப்படும். நீங்க தான் முதல்ல வந்து இது மாற வேண்டும். நாங்கள் எங்களுடைய பகுதிகளில் வந்து குறைச்சது போல உங்க பகுதிகள், உங்க பிரதேசங்களையும் வந்து உங்களுடைய ஊழல்கள் குறைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் வந்து அவர்களுடைய மானத்தை தெருவுக்கு இழுத்து அவங்களுடைய கௌரவத்தை வெளியில எடுத்து கேட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இதுக்கான ஒரு தீர்வு கிட்டும் அப்படின்னு சொல்லி ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அவர்கள் வந்து பகிரங்கமாக வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்காங்க. உண்மையில கிட்டத்தட்ட 3 மாதங்கள் இது சம்பந்தமான விஷயங்கள் குறைந்திருக்கிறது அப்படின்ற பொழுது நிச்சயமா இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் கவனத்தை கொண்டு வர வேண்டிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டில் வந்து குறிப்பிட்ட காலங்களில் இந்த எங்களுடைய வாகன விபத்துக்களுடைய அளவு வந்து அதிகரித்திருப்பதாக சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார். 4 மணித்தியாலங்களுக்குள் ஒரு உயிர் வந்து இழக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, ஒரு காலகட்டங்களில் பணத்தை கொடுத்து வாகனம் ஓட தெரியாதவர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த சாரதி அனுமதி பத்திரம் கொடுத்ததான் இதனுடைய அடிப்படை பிரச்சனை. ஏன்னு சொன்னால், சாரதி அனுமதி பத்திரம் கொடுக்கின்ற பொழுது அது சரியான முறையில் கொடுத்துருக்கணும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம், நான் நினைக்கிறேன் 2009 இருந்து இந்த 2024ஆம் ஆண்டு காலம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, வாகனம் வந்து சும்மா ஓட தெரியும் என்றாலோ, அதாவது வந்து வாகன விதிமுறைகளை தெரியாதவர்கள் கூட வாகன சாரதி அனுமதி பத்திரங்கள் பெற்றிருக்கின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த வாகனங்கள் வீதிகளில் ஓடுகின்ற பொழுது வாகன சட்ட விதிமுறைகளை மதிப்பதில்லை. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையினரும் பணத்தினை பெற்றுக்கொண்டு அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் மக்களை விட்டு விடுவது, பிழைகளை கண்டுகொள்ளாம விடுவது, இதன் காரணமாக தான் இந்த விபத்துக்கள் அளவுக்கு அதிகமாக வருகிறது. தண்டனைகள் சரியான வகையில் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சரியான வகையில் சாரதி அனுமதி பத்திரம் பெற்றார்களா அப்படின்றதை வந்து கவனத்தில் கொண்டு வந்திருந்தா இந்த வாகன விபத்துக்கள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் சரியான குறைவாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உண்மையில இந்த வாகன விபத்து என்பதை விட ஒரு உயிர் ஆபத்து என்பது வந்து இவ்வளவுக்கு இவ்வளவோ கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. சொன்னால் ஒரு உயிர் போனா பிறகு அதுக்கப்புறமா நாங்கள் கவலைப்பட்ட எந்த பிரயோசனமும் இல்லை. ஆனால் நிறைய பேர் வந்து அதை கவனத்தில் கொள்வதில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், தங்களுடைய வேலைகளை தங்களுடைய அலுவல்கள் முடிந்தால் காணும் என்று அந்தரப்பட்டு அவசரப்பட்டு போய் விபத்துக்குள்ள வந்து உள்ளாகிறார்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட உள்ளூராட்சி தேர்தல் திணைக்களம் சொல்லியிருக்கிறது தங்களுக்கு வந்து 180 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக சொல்லியிருக்கிறது. இந்த 180 முறைப்பாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிதடி, வெட்டு, கொத்து, கொலை எல்லா இது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கிறது. அதுக்குள்ள இந்த 180 முறைப்பாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 133 முறைப்பாடுகளுக்கு வந்து தீர்வு எட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 47 முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணைக்குழு வந்து தெரிவித்திருக்கிறது. இந்த முறைப்பாடு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 20ஆம் தேதிக்கும் 28ஆம் தேதிக்கும் இடையில வந்து கிடைத்த முறைப்பாடுகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 179 முறைப்பாடுகள் வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக கிடைக்கப்பட்ட 179 முறைப்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்தல் சட்டங்களை மீறியவை தொடர்பாகவும் ஒரு முறைப்பாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்தல் வன்முறை சம்பவங்கள் தொடர்பாகவும் கிடைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் வந்து 133 முறைப்பாடுகளுக்கு வந்து தீர்வு காணப்பட்டுள்ள நிலையில் ஏனைய 47 முறைப்பாடுகளுக்கு வந்து விரைவில் வந்து தீர்வு எட்டப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை எங்களுடைய வடபகுதியில் வந்து இருக்கின்ற தேர்தல் ஆணையத்தில் வந்து வேலை செய்பவர்களுக்கு சரியான வகையில் தமிழ் புரியாத வகையில், அதாவது தமிழ் தெரியாத வேற வகையால் வந்து நிறைய பேருடைய நிறைய கட்சிகளினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய டாக்டர் அர்ச்சனாவுடைய சுயேட்சை குழு உட்பட. இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் கொடுத்த விஷயம் வந்து பிறப்பு சான்றிதழினுடைய பிரதி தந்தீங்கன்னு சொன்னால் காணும், அதாவது வந்து போட்டோ காப்பி தந்தீங்கன்னு சொன்னால் காணும் அப்படின்னு சொல்லி போட்டு விண்ணப்ப படிவங்களை நிராகரிக்கிறதுக்கான காரணத்தை வந்து இல்லை நீங்க மூல பிரதி தரவில்லை, அதாவது ஒரிஜினல் நீங்க தரவில்லை அப்படின்ற காரணத்துக்காக தான் நிராகரிக்கிறார்கள். இது சம்பந்தமாக எல்லாருமே அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துடைய தேர்தல் திணைக்களத்தை கேவலப்படுத்தாதவர்கள் யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. தமிழ் தெரியாதவர்கள் தமிழ் பிரதேசத்துல வேலை செய்கிறார்கள். தமிழ் பிரதேச ஒரு உத்தியோகத்தராக இருப்பவர்களுக்கு பிரதிக்கும் மூல பிரதிக்கும் வித்தியாசம் தெரியாமல் எப்படி இவர்கள் எல்லாம் வேலைக்கு வந்தார்கள், பணிக்கு வந்தார்கள் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல அவ்வளவு கேவலமாக எங்களுடைய தேர்தல் திணைக்களம், வடபகுதி தேர்தல் திணைக்களத்தை வந்து கேவலப்படுத்துகின்ற வகையில மக்கள் பேசுவதை காணக்கூடியதாக இருக்குன்னு சொன்னா, தமிழ் தெரியாத ஒருவர்கள் எப்படி வந்து இவர்கள் வந்து ஒரு அரச பணிக்கு வந்தார்கள், எப்படி இந்த அரச பணியில வந்து இவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றது அப்படின்ற விஷயங்களும் வந்து மக்களுடைய வந்து இன்றைக்கு வந்து பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இதற்கான தீர்வுகள் வெகு விரைவில் எட்டப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம், தீர்வுகள் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு மீண்டும் மற்றொரு பகிர்வுகளோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.